வணக்கம். வேகமாக திறக்கப்பட்ட அந்த ஜன்னல்களினூடே புகுந்த சூரிய ஒளி தூக்க கலக்கத்திலிருந்த அவன் கண்களை கூச்சச் செய்தது. சோம்பல் முறித்தவாறு அவன் ஜன்னல் வழியே வீதியில் செல்பவர்களை பார்த்து கொண்டிருந்தான். ஜே ஜே என மக்கள் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். அதை காண்பவர்களுக்கு ஆடி மாத திருவிழாவோ என ஐயப்பாடு எழலாம். ஆனால் அந்த சேரியை பொறுத்தவரையில் தினமும் காலையில் அரங்கேறும் சாதாரண காட்சியே அது. அங்கு அதிகம் வசிப்பது தினக்கூலிகள். அருகில் அமைந்திருந்த பஞ்சு தொழிற்சாலையில் பெரும்பாலானோர் வேலை செய்து கொண்டிருந்தனர். சிலர் உணவு பண்டங்களை விற்றும் சிலர் குறைந்த விலையில் உடையை விற்றும் வயிற்றை கழுவிக் கொண்டிருந்தனர். மேம்பாலத்துக்கு கீழ் அமைந்திருந்ததால் அந்த சேரியில் எப்போதும் வாகன எரிச்சலுக்கு பஞ்சமில்லை. கூடவே வேலைக்கு செல்லும் மனிதர்களின் காலடி சப்தம், பஞ்சு தொழிற்சாலையில் இயங்கும் பழைய இயந்திரங்களிலிருந்து வரும் பேரொலி, நடு வீதியில் விளையாடிக் கொண்டிருக்கும் குழந்தைகள் எழுப்பும் ஒலி, சேரியில் சுற்றித் திரியும் நாய்களின் ஊளை சத்தம் என அனைத்தையும் ஜன்னலுக்கு பின்னின்று அவன் கேட்டு ரசித்துக் கொண்டிருந்தான். வேறு வழியின்றி வெகு நாட்கள் அங்கே வசிப்பதனால் முதலில் நாராசமாய் காதில் விழுந்த ஒலிகள் இப்போது அவனுக்கு பிடித்து போனதில் வியப்பொன்றும் இல்லை. தினமும் காலையில் போருக்கு செல்வது போல் செல்லும் கூட்டம் வரிசையாக வடக்கு மூலையில் நிற்கும். இந்தியாவில் எங்குதான் வரிசை இல்லை? இவை அனைத்தும் அவனுக்கு பழகி போன காட்சிகள். அவன் வாழ்வில் ஏமாற்றம் மட்டுமே மாறி மாறி வந்ததே ஒழிய மாற்றம் வரவில்லை. அவன் நிரஞ்சன், வெளிரிய முகம், மெலிந்த தோற்றம், ஐந்தடி எட்டு அங்குலம், எழுபத்தி நாலு கிலோ. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை. தற்போது ஐந்தடி ஒன்பது அங்குலம், அறுபது கிலோ. ஒரு காலத்தில் ஐந்து வேளை உணவு உண்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த அவன் தற்போது கிட்டிய போது மட்டும் உணவு உண்டு தன்னை கொல்ல முயற்சிக்கும் தனிமையை தான் கொல்ல முயற்சித்துக் கொண்டிருந்தான். உயர் நடுத்தர வர்க்கத்தைச் சார்ந்தவன் அவன். பிறந்ததிலிருந்து பசி அறிந்ததில்லை. இப்போது பசியை தவிர வேறு ஏதும் அறிவதில்லை. அண்ணனாக தன் இரு தங்கைகளுக்கும் அவன் எதையும் செய்துவிடவில்லை. தனியார் பணியில் இருக்கும் அவன் தந்தைக்கு அவனை அரசு பணியில் அமர்த்திவிட வேண்டும் என்று ஆசை. லட்சங்களை இறைத்து அவனை பொறியியல் கல்லூரியில் சேர்த்து விட்டார். ஆனால் அவன் பொறியாளன் ஆவதை தவிர்த்து கலைக்கூத்தாடி ஆகி போனான். கல்லூரி செல்வதே மேடை நாடகம் போட, நண்பர்களிடம் கதை சொல்ல என்றாகி போனது. அவன் சொல்லும் கதைகளை கேட்டு கை தட்டுவதற்காகவே ஓர் வேலையற்ற நண்பர் கூட்டம் இருந்தது. அதனாலோ என்னவோ அவன் சினிமா பித்து தலைக்கேறி உலக சினிமாவில் நவீனத்துவம் பேசிடவே தான் பிறந்துள்ளதாக எண்ணிக்கொண்டான். கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் போதே பல இயக்குநர்களின் வீட்டிற்கு சென்று உதவி இயக்குனர் வாய்ப்பு கேட்கத் தொடங்கினான். அவர்களும் சொல்லி வைத்தாற்போல் படிச்சு முடிச்சதும் வா என்ற ஒரே பதிலை சொல்லி அவனை திருப்பி அனுப்பினர். அவன் சோர்ந்து போகாது மீண்டும் மீண்டும் வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். கல்லூரியில் எந்த பரீட்சையிலும் தேரவில்லை. தேர்வுகளை பற்றி அவன் பெரிதாக அலட்டிக் கொள்ளாவிடனும் வாங்கிய காசிற்காக கல்லூரி நிர்வாகம் அலட்டிக் கொண்டது. உங்க பையன் கூட சேர்ந்துதான் மத்த நல்ல பசங்களும் கெட்டு போறாங்க. எந்நேரமும் கதை அடிக்கிறது, கேங் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு பிரச்சனை பண்றது, அவனுக்கு மனசுல ஹீரோன்னு நினைப்பு. இதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா படிக்கிறதா இருந்தா படிக்கட்டும், இல்லைன்னா அவனை கல்லூரியை விட்டு நீக்க வேண்டியதா இருக்கும் பொரிந்து தள்ளினார் கல்லூரி முதல்வர். உங்களை நம்பிதானே படிக்க அனுப்புறோம், காசை வாங்கிட்டு நீங்களே இப்படி பேசினா எப்படி மேடம் என அப்பா கூற, படிக்க அனுப்பினேன்னு நீங்க சொல்றீங்க, அவன் படிக்க முயற்சி கூட பண்ணலையே, படிக்க வேண்டிய வயசுல என்ன சார் ஆட்டம், ஏதோ கல்ச்சுரல்ஸ் பண்றேன்னு கிளாஸுக்கே வரமாட்டேங்கிறான், கேட்டா நம்ம கல்லூரிக்காக தான் செய்யறேன்னு என்னையே எதிர்த்து பேசுறான், இவன் போகும்போது கூடவே பத்து பேரை கூட்டிட்டு போயிடுறான், கண்டிச்சு வைங்க, இவனால எங்க கல்லூரி பேர் கெட்டுடக்கூடாது என்றார் கல்லூரி முதல்வர். இப்ப கூட உங்க பேர் கெட்டுடக்கூடாதுன்னு தான் பாக்குறீங்களே ஒழிய என் பையனோட எதிர்காலத்தை பத்தி பேச மாட்டேங்கிறீங்களே, கடனை வாங்கி அவனை இங்க படிக்க வச்சேன் என்றார் அப்பா. இது ரொம்ப பிரபலமான கல்லூரி, இங்க படிச்சா உடனே வேலை கிடைக்கும், அதனால தானே கடன் பட்டாலும் பரவாயில்லைன்னு உங்க பையனை சேர்த்து இருக்கீங்க. இதுவே இது ஒரு அநாகரிகமான கல்லூரி, இங்க எந்த மாணவனும் ஒழுங்கா படிக்க மாட்டான், ஆட்டம் போடுறதை தவிர அவனுக்கு வேற வேலை இல்லை, அப்படின்னா உங்க பிள்ளைய சேர்த்திருப்பீங்களா என்றார் கல்லூரி முதல்வர். முதல்வர் தொடர்ந்து பேசினார். இங்க பாருங்க சார், உங்க பையனோட எதிர்காலத்தில் எங்களுக்கும் அக்கறை இருக்கு, அவனை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. பிளேஸ்மெண்ட் நெருங்கிடுச்சு, அவன் படிக்க ஆர்வம் காட்டுனா போதும், நிச்சயம் அவனை மேலே கொண்டு வந்துடுறோம். முதல்வரின் பேச்சில் நியாயம் இருப்பதாக தோன்றியதால் என்னவோ நிரஞ்சனின் தந்தை எதையும் மேற்கொண்டு பேச முயற்சிக்காமல் வீட்டை நோக்கி நடந்தார். அவங்க சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாதுப்பா, எனக்கு படம் எடுக்கிறதுலதான் ஆர்வம் அதிகம். அவங்க உங்களுக்கு கால் பண்ணினதும் நீங்க ஏன் தனியா போய் பார்த்தீங்க, என்னையும் கூட்டிட்டு போயிருக்கணும், ரொம்ப நல்லவ மாதிரி பேசுறாங்க, வருஷம் வருஷம் ஏதோ ஒரு சிம்போசியம் நடத்தி காசடிக்கிறாங்க, கல்ச்சுரல்ஸ் எங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால காசடிக்க முடியல, அதனால என் மேல வெறுப்பு என்றான் நிரஞ்சன். பலார் என அடித்தார் அப்பா. கன்னத்தை தடவியவாறே நிரஞ்சன் நின்று கொண்டிருந்தான். அவன் கண்கள் கலங்கி இருந்தன.
சிறு வயது முதல் அவனை அதிகம் கண்டித்தது அவன் தாய் மட்டுமே. அதிகம் செல்லம் கொடுத்த தந்தை முதன் முதலில் கை நீட்டியது, அதுவும் தங்கைகளின் முன் தான் அடி வாங்கியது அவனுக்கு பெருத்த அவமானமாய் இருந்தது. அம்மா, உன் புள்ள செத்துட்டான்னு நினைச்சுக்கோ. வீட்டை விட்டு வெளியேறியவனை யாரும் தடுக்க முற்படவில்லை. அவன் தாய் மட்டுமே கதறிக்கொண்டிருந்தாள். சென்னை வந்த பின் பல இயக்குநர்களை சந்தித்தான். ஒவ்வொருவரும் பல காரணங்களை சொல்லி அவனை தவிர்த்தனர். சில நேரங்களில் காவலாளிகள் தடுத்தனர். புயலிலே ஓர் தோணி படிச்சிருக்கியா? ஒரு பிரபல இயக்குனர் வினவினார். இல்ல சார் என்றேன். இலக்கியத்துல எவ்வளவு ஆர்வம் உண்டு என்றார். தெரியல சார் என்றேன். பிடித்த எழுத்தாளர் என கேட்டார். அப்படியெல்லாம் இல்ல சார், குமுதம் ஆனந்த விகடன் படிப்பேன், நல்லா கதை சொல்லுவேன் என்றேன். இங்க பாரு தம்பி, சினிமா என்பது ஒரு புரிதல், அதுக்கு நீ இன்னும் பக்குவப்படல, நிறைய படி, அப்புறம் ஒரு நாள் வா பார்க்கலாம். நிச்சயம் வீட்டுக்கு திரும்பி போகிற எண்ணம் அவனுக்கு இல்லை. தன்மானம் என்று தனக்குத்தானே கற்பித்துக் கொண்ட ஏதோ ஒன்று அவனை தடுத்தது. பல இயக்குநர்களின் வீட்டுப்படியேறி இறங்கி பல இடங்களில் பட்ட அவமானங்களை துடைத்துக் கொண்டு கையில் இருந்த சில ஆயிரங்களை செலவு செய்து கழுத்தில் இருந்த அந்த தங்கச் சங்கிலி அடகு கடைக்கு சென்ற பின் உதவி இயக்குனர் வாய்ப்பு கிட்டியது. குறைந்த வாடகையில் அந்த சேரி வீடும் கிட்டியது. சினிமா அவனுக்கு நிறைய கற்றுத்தந்தது. கனவு தொழிற்சாலை தான் கனவு கண்டதை போல் இல்லை என்பதை முதல் நாளே உணரத் தொடங்கினான். படப்பிடிப்பு குழுவே ஹீரோவுக்காக காத்திருந்த நேரத்தில் வந்து சேர்ந்தது ஓர் செய்தி. தயாரிப்பாளர் மாரடைப்பால் காலமானார். ஷூட்டிங் பேக்கப் என்று குரல் ஒலித்தது. கலைந்த கனவுகளுடன் கூட்டம் கலைந்தது. என்ன தம்பி புதுசா வினவினார் ஓர் அசோசியேட். ஆமா சார், இன்னைக்கு தான் சேர்ந்தேன். இன்ஜினியராமே, இப்பெல்லாம் நல்லா படிச்ச பசங்க தான் சினிமா பக்கம் வரீங்க, நமக்கு படிப்பெல்லாம் கிடையாது, எல்லாம் இருபது வருடம் அனுபவம், எப்படியும் அடுத்த வருடம் படம் பண்ணிருவேன், அப்படியே என் கூட வந்து சேர்ந்துக்கோ என்றாரு. தன் நிலையை நினைத்து சிரிப்பதா அழுவதா என தெரியாமல் நின்று கொண்டிருந்தவன் எதுவும் பேசாமல் தலையை மட்டும் அசைத்தான். அந்த அசோசியேட் இயக்குனர் அங்கிருந்து நகர்ந்து சென்று இன்னொருவனிடம் பேசிக் கொண்டிருந்தார். எப்படியும் அடுத்த வருடம் படம் பண்ணிருவேன், அப்படியே என் கூட வந்து. என்னையா காலையிலேயே பலத்த யோசனை? அருகில் நின்று கொண்டிருந்தார் அந்த வீட்டு ஓனர் மாடசாமி. பல ஒண்டி குடித்தனங்கள் இருக்கும் அந்த திருமகள் நிலையத்தின் சொந்தக்காரர். கடுமையான முகம், ஆனால் குழந்தை மனசு. அதனால்தான் என்னவோ அங்கு பலர் வாடகை கொடுக்காவிடனும் அவர்களை விரட்டி அடிக்கவில்லை. வீதியை பார்த்தவாறே பழைய ஞாபகங்களில் லயத்திருந்த நிரஞ்சன் மாடசாமியின் குரல் கேட்டு திரும்பினான். என்னையா ஷூட்டிங் இல்லையா என்றார். ஸ்ட்ரைக்கு என்றேன். திரும்பவுமா? போன மாசம்தானே பண்ணினீங்க என்றாரு. அது காவேரி பிரச்சனைக்கு, இது ஈழ பிரச்சனை என்றேன். சினிமாக்காரனை நினைச்சா சிரிப்புதாயா வருது.
கண்டத சினிமால காட்டுறான், ஒரு படம் ஓடிட்டா ஈழ போராளி ஆயிடுறான். என்னமோ நமக்கு சினிமானாலே ஆகாது. உன்னை ஏதும் சொல்லல, நீ கோவிச்சுக்காத என்றாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, மனசுல இருக்கிறத சொல்றீங்க. நான் மத்தவங்க மாதிரி இருக்க மாட்டேன், நிச்சயம் நல்ல படம் பண்ணுவேன் என்றேன். இரண்டு வருடத்தில் அவன் நிறைய பக்குவப்பட்டிருந்தான். சினிமா அவமானங்களுடன் சேர்ந்து நிறைய பாடங்களையும் கற்றுத்தந்தது. ஆனால் படம்தான் இரண்டு வருடங்களாக இழுத்து கொண்டு இருந்தது. இன்னும் அவன் உதவி இயக்குநர்தான். இன்னும் நிறைய படிகளை கடக்க வேண்டும், நிறைய அவமானங்களை தாங்க வேண்டும் என்பது அவனுக்கு தெரியும். நம்பிக்கை ஒன்றை மட்டுமே மூலதனமாக கொண்டு பயணித்துக் கொண்டிருந்தான். அவன் முதல் தங்கைக்கு திருமணம் ஆகிவிட்டதாக கேள்விப்பட்டான். இவனுக்கு யாரும் சொல்லி அனுப்பவில்லை. அழையா விருந்தாளியாக வீட்டுக்கு செல்வதில் அவனுக்கு விருப்பமில்லை. உலக ஆசைகளை துறந்து குடும்பத்தில் இருந்து விடுபட்டு ஓர் சித்தனாகவே மாறிப்போனான். என் பொண்டாட்டி உடம்பு முடியலன்னு படுத்துட்டா, எனக்கும் ரோட்டுல நடக்க முடியல, அதான் இந்த மூனை கடை வரைக்கும் போய் மூணு இட்லி வாங்கிட்டு வாயேன், நான் டீய குடிச்சு பொழுத கழிச்சிருவேன், அது பசி தாங்காது என்று மஞ்சள் பையையும் காசையும் நீட்டினார் மாடசாமி. அவனுக்கு இது பழகி போயிருந்தது. சிறு சிறு வேலைகளை செய்து வாடகை தர முடியாத தன் இயலாமையை சரி செய்ய முயற்சித்துக் கொண்டிருந்தான். பையை எடுத்துக்கொண்டு வீதியில் இறங்கும் போது மாடசாமியின் குரல் ஒலித்தது. அப்படியே மிச்ச காசுல நீ ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடு. வீதியில் சிறுவர்கள் சாக்கடையில் விழுந்த பந்தை எடுத்து அருகில் இருந்த வேறொரு சாக்கடை தண்ணீரில் கழுவி கொண்டிருந்தனர். இவனை கண்டதும் ஐயா டைரக்டர் மாமா என அனைவரும் கத்தினர். வாழ்க்கையில் அவனுக்கு இருந்த சிறு சந்தோஷங்களில் அதுவும் ஒன்று. அந்த சிறுவர்களுக்கு நிறைய கதைகள் சொல்லுவான். இவன் சொல்லும் தத்துவார்த்த விடயங்கள் புரியாவிடனும் அவர்களும் புரிந்தது போல் தலையாட்டுவார்கள். இவனும் அந்த சிறுவர்கள் முன் தத்துவம் பேசுவதை பெருமையாக கருதினான். தங்களை சிறந்த மேதைகளாக காட்டிக்கொள்ள பாமரர்கள் முன் நவீனத்துவம் பேசும் அரைவேக்காடுகளின் பட்டியலில் இவனும் சேர்ந்து கொண்டது ஆச்சரியம் அளிக்கவில்லை. ஏனெனில் வீட்டிலிருந்து ஒதுக்கப்பட்டு வாழ்வில் பல அவமானங்களை சந்திக்கும் அவனுக்கு தன் ஆண்மையை நிலைநிறுத்திக் கொள்ள தத்துவார்த்த பேச்சுகள் தேவைப்பட்டன. சொல்வதற்கெல்லாம் தலையாட்ட அந்த சிறுவர்களும் தேவைப்பட்டார்கள். இட்லியை வாங்கிக் கொண்டு மீதமிருந்த காசில் டீ குடிக்க நினைக்கையில் தன் பிழிந்த செருப்பை பற்றிய எண்ணம் தோன்றியது. டீ குடிப்பதை விட அந்த காசில் செருப்பை தேய்த்து விடலாம் என எண்ணி செருப்பு தேய்க்கும் கடையோரம் நடந்தான். ஒரு சிறிய ஓலை குடிசையின் வாசலில் சில சாமான்களுடன் கையில் கோணி ஊசியுடனும் ஒருவன் அமர்ந்திருந்தான். குடிசையின் உள்ளே சில சமையல் பாத்திரங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. வா தம்பி என நிரஞ்சனை வரவேற்றான் அவன்.
தடித்த மீசை. அவன் கருத்த உடலில் மீசை மட்டுமே வெளுத்திருந்தது. தலையில் ஒரு மயிர் கூட இல்லை. வயது அறுபத்திற்கு மேல் இருக்கும். இந்த செருப்பை கொஞ்சம் தெச்சு கொடுங்களேன் என்றேன். பத்து ரூபாய் ஆகும் என கேட்டார். என்கிட்ட ஏழு தான் இருக்கு. இருவரும் சற்று நேரம் அமைதியாக இருந்தனர். சரி கொடு, தெச்சு கொடுக்கிறேன். இதுக்காக உன்னை வெறும் காலோடைய அனுப்ப முடியும்? வெயில் வேற கொளுத்தது என்றாரு. ரொம்ப நன்றி என்றேன். இருக்கட்டும் இருக்கட்டும், தம்பி என்ன பண்றீங்க என கேட்டாரு. சினிமாவுல இருக்கேன், அசிஸ்டன்ட் டைரக்டர் என்றேன். அந்த செருப்பு தைப்பவனின் முகத்தில் வேகமாக ஒரு புன்முறுவல் தோன்றி மறைந்தது. அதனுள் எத்தனையோ அர்த்தங்கள் பொதிந்து கிடந்தன. அதன் பின் அவர்கள் இருவரும் ஏனோ பேசிக்கொள்ளவில்லை. நிசப்தத்தை திடீரென வந்த ஓர் குரல் கலைத்தது. தலைவரே, இங்க வி கே நகர் மூணாவது தெரு எங்க இருக்கு? மடிப்புக்கலையா சட்டைக்குள் ஒளிந்து கொண்டிருந்தான் அந்த குரலுக்கு சொந்தக்காரன். இங்கிருந்து நேரா போய் இடது பக்கம் திரும்புங்க என்றார் அந்த கடைக்காரர். அங்கிருந்து நகர முற்பட்ட அந்த புதியவன் முகத்தை திருப்பி வைத்துக் கொண்டிருந்த நிரஞ்சனை பார்த்ததும் நின்றான். டேய், நீ நிரஞ்சன் தானே? அவன் கண்ணில் பட்டுவிடக் கூடாதென்றே ஒதுங்கி நின்ற நிரஞ்சனை அவன் அடையாளம் கண்டு கொண்டான். என்ன தெரியலையா கதிருடா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட், ஞாபகம் இல்ல என்றான் அவன். நிரஞ்சன் எதுவும் பேசவில்லை. மிகவும் கடினப்பட்டு ஓர் புன்னகை புரிந்தான். அங்கு நின்று கொண்டிருந்த காரிலிருந்து ஒரு பெண் குரல் ஒலித்தது. கதிர், சீக்கிரம் வா. யாடியர் தொடர்ந்து அந்த புதியவன் பேசத் தொடங்கினான். என்னடா ஏதோ படம் எடுக்கிறேன்னு சுத்திக்கிட்டு இருந்த, இப்ப ஆள் இவ்வளவு பரிதாபமா மாறிட்ட, ஏதும் படம் எடுத்த மாதிரி தெரியல. சீக்கிரம் எடுத்துடுவேன். அவமானங்கள் நிரஞ்சனுக்கு புதிதல்ல. அவனவன் நெட்டுல படம் ரிலீஸ் பண்ணுறான், நீ என்னடானா ஆளே மாறி போய் இப்படி சுத்திக்கிட்டு இருக்க. நல்லா இருக்கேன் என்று பொய் சொல்லாத, பார்த்தாலே தெரியுது எப்படி இருக்குன்னு, அப்பவே தெரியும் எனக்கு. கதை யார் வேணுமானாலும் சொல்லலாம், படம் எடுக்கிறதெல்லாம் ம் ஒழுங்கா படிச்சிருந்தா ஈஸியா ஐடி வேலையாவது கிடைச்சிருக்கும். என்ன பார்த்தியா என்றான் அவன். காரின் ஆரன் மீண்டும் ஒலித்தது. பேச்சை பாதியிலேயே நிறுத்திவிட்டு அந்த புதியவன் காரை நோக்கி ஓடினான். கலங்கிய கண்களுடன் நின்று கொண்டிருந்த நிரஞ்சனை அசுவாசப்படுத்த முயற்சித்தார் அந்த கடைக்காரர். நீ ஏன் தம்பி கலங்குற? நிச்சயம் நீ படம் பண்ணிருவ. நீ யாரையும் ஏமாத்தல, சொந்த திறமையை வச்சு முன்னுக்கு வர நினைக்கிற. கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு உழைச்சா எல்லாம் சரியாகிடும். தான் பொய் சொல்கிறோம் என்பது அவருக்கு தெரியும். அங்கு நடந்த உரையாடல்களை வைத்து நிரஞ்சனின் நிலையை ஒருவாறு யூகித்துக் கொண்ட அவர் அவனை சமாதானம் செய்வதற்காகவே அவ்வாறு கூறினார். அவரும் பல வருடமாக யாரையும் ஏமாற்றாமல் தான் உழைத்துக் கொண்டு இருக்கிறார். ஆனால் ஏனோ முன்னேற முடியவில்லை. என்கிட்ட நல்ல நல்ல திரைக்கதையெல்லாம் இருக்கு, நிச்சயம் படம் பண்ணிருவேன் என்றவாறே தைத்த செருப்பை வாங்கி கொண்டு அவன் அங்கிருந்து நகர்ந்தான். நிரஞ்சன் தொலைவில் ஒரு புள்ளியாக மறையும் வரை அவனை பார்த்து கொண்டிருந்தார். அவரை அறியாமலேயே அவர் கண்களில் நீர் பெருகியது. வேகமாக அந்த ஓலை குடிசையினுள் ஓடிய அவர் அங்கிருந்த அந்த பழைய பெட்டியை திறந்தார். அதில் கட்டுக்கட்டாக காகிதங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அதன் அருகில் சில செருப்பு தைக்கும் ஊசிகளும் சில கிழிந்த துணிகளும் கிடந்தன. அந்த காகிதங்களை கையில் ஏந்தி தன் கண்ணீர் துளிகள் காகிதத்தை நனைக்க படிக்கத் தொடங்கினார். இதுவரை பலமுறை படித்திருப்பார். ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் மனதில் ஏதோ ஒரு பாரம் அவரை அழுத்திடும். பல வருடத்திற்கு முன் அவர் எழுதிய திரைக்கதைகள்தான் அவை. அவர் கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. நிரஞ்சனின் வார்த்தைகள் காற்றில் ஒலித்துக் கொண்டிருந்தன. என்கிட்ட நல்ல நல்ல திரைக்கதையெல்லாம் இருக்கு, நிச்சயம் படம் பண்ணிருவேன். அவரை அறியாமல் அவர் கால்கள் இறைவன் படத்தருகே சென்று கைகூப்பி இறைவனிடம் நிரஞ்சனுக்காக வேண்டினார். அப்போது சாமி படத்தின் மேலிருந்த பூ கீழே விழவே அவரின் கண்ணீர் நின்று முகத்தில் சிறு புன்னகை அரும்பியது. நிரஞ்சன் நிச்சயமாக வெல்வான் என்ற நம்பிக்கையுடன் தன் கடையை நோக்கி நடந்தார் அவர்.